மக்கள்ஸ் குட் மார்னிங், காலை வணக்கம். Welcome to Vinoth vlog. Rameswaram உங்களை அன்போடு வரவேற்கிறது. ராமேஸ்வரத்தில் காலைல 4:30 மணிக்கெலாம் எழுந்துச்சி அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அப்புறம் 22 கிணறுல குளிச்சுட்டு அப்படியே வருவோன்னு பார்த்தேன். பட்டு 4:30 மணிங்கிறது லேட் ஆகிடுச்சு. இப்போ மணி வந்து 6:45 ஆச்சுங்க. நல்லா வெளிச்சமாக இருக்குது. நான் தங்கியிருக்க ரூம்லேருந்து நடந்து போயிட்டுருக்கேன். இந்த டிஷர்ட்டு நேற்று போட்ட டிஷர்ட் தான். இதை போட்டு குளிச்சுட்டு அடுத்த ஷார்ட்ஸு கீழே போட்டிருக்கேன் பாருங்க, அதையும் போட்டு குளிச்சுட்டு அப்படியே தூக்கி போட்டு வேறு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்படியே வரேன்னு சொன்னாங்க. அதனால் அப்படியே நம்ம கிளம்பிட்டோம். இங்கேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டருங்க, கிட்டத்தட்ட 900 மீட்டருன்னாங்க. அதான் 1 கிலோமீட்டர் வச்சு போவோம் பேசாமல். அங்கே பக்கத்தில் ரூம் போட்டுருக்கலாம். அங்கே நேற்று பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விநாயகர் சதுர்த்தி அந்த ஊர்வலம் வந்த வசதியாக நம்ம இங்கே ரூம் போட்டாச்சு பக்கத்தில். விடுங்க, கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல. காலைல அப்படி கிளம்புவோம். வெறும் காலைல கிளம்பி போட்டு வெறும் காலைல தான் போயிட்டுருக்கோம் நம்ம. செப்பெல்லாம் போடல. வாங்க போய் இந்த ரைட்டில் திரும்பினோம்னா ஒரு 1/2 கிலோமீட்டரில் agnitheertham வந்துன்னு சொன்னாங்க. அங்கே போவோம், சரிங்களா? ஓகே. காலையில் பாருங்க சாமி, agnitheertham இப்படி போகலாம்ல, நேராக ஒரே ரோடா. வாங்க, இப்படி தான் நேராக போனால் ஒரே ரோடு, கடைசி ரோடு, சரிங்களா? ஃபுல்லாக வந்து ஹோட்டலு லாட்ஜ் தான் நிறையா இருக்குங்க. இங்கே பாருங்க, மார்வாடி டாபா, ஹிந்தி வாலா, மேரா நை ஹிந்தி மாலுமே. ஓ பரவாயில்ல, ஓகே. அருள் கொடுக்குறாரு நமக்கு அங்கே உட்காந்துக்கிட்டு சிட்டிங்லேயே. ஆ வாங்க, கிட்டக்க வந்தாச்சுங்க. நிறைய பேர் பக்கத்தில் ரூம் போட்டுறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரமாக போட்டுட்டோம் தெரியாமல். இது தெரியாமல் போச்சு நமக்கு வந்து. வாங்க நடப்போம், காலைல நடக்கிறது நல்லது தான், நடந்து போவோம் அப்படியே. நிறைய பேர் நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் வர்றாங்க. இந்த ஏரியாவே ஹிந்தியில் தான் எழுதிருக்குங்க பாருங்க. ஹிந்தி, tamil, வேற என்னமோ லாங்குவேஜ் தெரில. விடுங்க, கிட்டக்க வந்தாச்சுங்க நம்ம. மக்கள்ஸ் இங்கே வந்தாச்சுங்க நம்ம. agnitheertham உங்களை அன்போடு வரவேற்கிறது. இங்கே தான் போய் குளிக்கணும் நம்ம. இந்த கடலில் வந்து அலையாக இருக்காதான். வாங்க போய் டக்குன்னு குளிச்சுட்டு முக்கிட்டு வருவோம் டக்கு டக்குன்னு. எந்த இடத்துல குளிக்கிறதுன்னு தெரில, போவோம் வாங்க அப்படியே. களத்தில் இறங்கியாச்சு நம்மளும். வாங்க அப்படியே. தண்ணி பார்த்தீங்கன்னா அலையே கிடையாது. என்ன ஒரு கலராக இருக்குது, பரவாயில்ல, குளிக்கலாம். அப்படியே கொஞ்சம் தூரம் போய் முங்கிட்டு வந்துடுவோம் 2-4 தடவை.
இங்கேருந்து ஆலயமே இருக்காது போல இருக்குங்க. பாருங்க, நிறைய பேர் நடந்து போயிட்டே இருக்காங்க டக்கு டக்குன்னு. கடவுள் காப்பாற்றுவார் போல இருக்கு. அங்கே பாருங்க, தூரமாக வந்து படகெல்லாம் தெரியுது. சூரியன் இப்படி தான் உதிக்கும் போல இருக்குங்க. மேலே சூரியனை பார்த்து தான் முங்கணும் போல இருக்கு. ஒரு நம்மளும் ஒரு 3 தூரம் முங்குவோம் அப்படியே. பாருங்க, உப்பு கறிக்குது தண்ணி. 1 2 கல்லா இருக்கு இந்த இடம். அப்பா, 2 தூரம் முங்கியாச்சா? 3வது தடவை போலாம். 3 தடவை சூரியனை பார்த்து முங்கியாச்சு நம்மளும் அப்படியே. சூரியன் அந்த பக்கம் தான் உதிக்குது. காலையில் எழுந்தவுடன் கடலில், ராமேஸ்வரம் கடலில் சூரிய நமஸ்காரம். மக்கள் நம்மளும் குளிச்சாச்சுங்க. குளிச்சு முடிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றியாச்சு. போட்டிருந்தோம்ல ட்ரெஸ்ஸு, அதை கைட்டி அதுக்குன்னு தனி இடம் இருக்குங்க பாருங்க. துணி போடும் இடம், அதுக்குள்ளே தூக்கி போட்டுறோம் துணியா, சரிங்களா? போட்டாச்சு. வாங்க அப்படியே கிளம்புவோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இது திதி கொடுப்பாங்களே, அது ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. இப்போ இங்கே கடலில் குளிச்சுட்டு அக்னி தீர்த்தத்தை குளிச்சுட்டு 22 தீர்த்தம்னு சொல்கிறாங்க. அங்கே போய் குளிக்க போகிறோம். அடுத்தது கையில் பணம் எடுத்து வரணுங்க. நான் பணமே எடுத்து வரல. இது சொன்னவர் பார்த்தீங்கன்னா கூட்டம் ஒன்றும் ஃப்ரீயாக தான் இருக்குது, பணம்லாம் கட்ட தேவையில்ல, அதனால் நீங்கள் எதுவும் பணம் எடுத்து வர வேணாம்னு சொன்னார். நம்மளும் பணம் எடுத்து வராமல் போயிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா 25 ரூபா பணம் கட்டணுமா அங்கே போயிட்டு. என்ன பண்ணுறது, யார்கிட்டாச்சும் வாங்கிட்டு கூகுள் பே பண்ணுறேன்ட்டு நம்புறோம் வாங்கிக்கிறது தான். நமக்கு அந்த ட்ரிக்ஸ் தெரியாது, நமக்கு தான் ட்ரிக்ஸ் நல்லா தெரியுமே. சரிங்க, வாங்க அப்படியே 22 தீர்த்தத்துக்கு போவோம். அதாவது அங்கே போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து அந்த கைட்டையும் போடலாம், கைட்டு போடாமலும் இருக்கலாம். அது வந்து அவங்க தனிப்பட்ட விருப்பம்னாங்க. கைட்டி போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னாங்க. சரி, உங்களை விட்ட அந்த சில கெட்ட இதெல்லாம் முடியும்பாங்க. அதுக்காக நம்ம கைட்டி போட்டு அப்படியே வந்துட்டு இருக்கோம் இங்கே, சரிங்களா? எல்லாம் ஒரு நம்பிக்கை தாங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை, சரிங்களா? வாங்க நம்மளும் அப்படியே வந்தாச்சுங்க. இங்கே வந்து லெஃப்டில் தான் போகணுமா? நார்த்து கார் ஸ்ட்ரீட்டு, அதாவது வடக்கு வீதி தெருவில் உள்ளே போயிட்டுருக்கோம் நம்ம. அப்படியே இங்கே தான் போகணும்னு நினைக்கிறேன் தீர்த்தத்துக்கு. கூட்டம் கம்மியாக இருக்குன்னாங்க, அதனால் சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துடலாங்க டக்குன்னு. 25 ரூபா பணம் கட்டணுமாங்க. பணம் வாங்கியாச்சு ஒரு ஆள்கிட்ட. என்ன தீர்த்தத்துக்கு என்ன போகணும்? ஏன்னா தீர்த்தம் 22 தீர்த்தத்துக்கு
இந்த கோயில் உள்ள போங்க.
இதுக்குள்ளே போகணும். என்ட்ரன்ஸ் அப்படி தானே, இதுக்குள்ளே போகணும். வாங்க உள்ளே போவோம். அப்படியே ஃப்ரீ டிக்கெட்டு.
எல்லா இடத்துலையும் ஃப்ரீயாக டிக்கெட் கொடுக்குறாங்க, ஃப்ரீ தரிசனம் பண்ணுறாங்க. இங்கே நம்ம 25 ரூபா டிக்கெட் வாங்கணுமாங்க. அது நம்ம பாருங்கள், பணம் எடுத்தோம்ல, இன்னொரு ஆள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு போகிறோம் அப்படியே உள்ளே. சரிங்களா? இதுக்குள்ளே தான் போகணுமா? உள்ளே வாங்க, அப்படியே வாங்க, உள்ளே போவோம் கோயிலுக்குள்ளே. இங்கே தான் இந்த 22 தீர்த்தம் கொடுக்கணுங்க. அதில் குளிப்பாட்டுவாங்க நம்மளை, தண்ணி தெளிச்சு டிக்கெட் வாங்கணுமா? 25 ரூபா டிக்கெட்டு. மக்கள் இதுக்குள்ள நடந்து போகணுங்க. இங்கே பாருங்க, வெளியில் பார்த்தா கூட்டமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டமாக இருக்குது, நல்லா க்யூவாக இருக்குது உள்ளே வந்து அப்படியே. இன்னொன்று, உள்ளே வந்து கேமரா அலோவ் பண்ண மாட்டாங்க முக்காசி. ஏன்னா குளிக்கிறாங்களே எல்லாருமே, உங்களுக்கு அது வந்து கேப்சர் பண்ணும்போது ஒரு தப்பான இதாக போயிடும். அதனால் நம்ம இப்போவே கேமரா ஆஃப் பண்ணிவிடுவோம். சரிங்களா? மக்கள் உள்ளே வந்தாச்சு பாருங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தீர்த்தம் இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. தலைவா ஊத்துங்க, தலைவா ஊத்துங்க, ஊத்துங்க. கேமரா எடுக்கக்கூடாதா? சரி ஆஃப் பண்ணிவிடுவோம் விடுங்க. அடுத்தது ஜி என்ன தீர்த்தம்? கந்தமான தீர்த்தமா? ஊத்துங்க ஊத்துங்க, அப்படியே தெரிச்சு விடுங்க அப்படியே நமக்கும். ஏப்பா வாரி ஊற்றிட்டார் நம்ம மேலே அப்படியே. வாங்க அப்படியே மூணாவது தீர்த்தம் போவோம். கூட்டம் இல்லைங்க. கவாச்சி தீர்த்தம் அடுத்தது. இங்கேயும் தண்ணி ஊற்றுவோம் நம்ம அப்படியே. இப்போ கிணறு பாருங்க. தலைவரை ஊற்றுங்க தலைவர், அப்படியே லைட்டாக தெரிச்சு விடுங்க அப்படியே. போட்டுங்க அப்படியே. கேமரா வேறு எடுக்கக்கூடாதுங்க, நம்ம வேறு எடுத்துகிட்டு இருக்கோம். நாலாவது காவிய தீர்த்தம். அப்பப்பா ஊற்றிட்டு இருக்காப்புல பாருங்க. ஐந்தாவது நீல தீர்த்தம் பாருங்க. ஆறாவது நல தீர்த்தம் பாருங்க. 6 தீர்த்தம் முடிஞ்சு ஏழாவது தீர்த்தங்க சேது மாதவ தீர்த்தம். இந்த தீர்த்தம் வந்து உங்களுக்கு உள்ளே இருக்குது, குளத்துல இருக்குங்க அந்த தீர்த்தம் வந்து பாருங்க. இந்த குளத்துலேருந்து நமக்கு தண்ணி அடிச்சு விடுவாங்க அப்படியே மேலே. எட்டாவது தீர்த்தம் இந்த இடத்துல இருக்குங்க, தூரமாக இருக்குது. பிரவித்திர பாவ விமோசன தீர்த்தம் இது. அடுத்தது ஒன்பதாவது தீர்த்தம் சாவித்திரி தீர்த்தம். 10வது வந்து காயத்ரி தீர்த்தம். 11 சரஸ்வதி தீர்த்தம். அப்படியே நம்ம போயிட்டே இருப்போம். சரிங்களா? அடிச்சு ஆப்பா. சில பேர் நல்லா தெரிக்கிறாங்க, சில பேர் கடமைக்கு தெரிச்சு விட்றாங்க தண்ணியை. விடுங்க. இது வரை 11 தீர்த்தம் முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் ஒரு 11 தீர்த்தம் இருக்குது.
வாங்க அப்படியே உள்ளே போவோம். இங்கே இருக்குங்க எல்லாமே. ஓ, 12வது இங்கே இருக்குங்க. 12வது பார்த்தீங்கன்னா சங்கு தீர்த்தம். 3 தீர்த்தத்துக்கு உள்ள கிணறு தான். 13வது சக்கரா தீர்த்தம், சக்கர தீர்த்தம்ங்க, சாரி சக்கரான்ட்டேன். 14வதா பார்த்தீங்கன்னா சூரிய தீர்த்தம். அடுத்து அந்த பக்கம் சந்திர தீர்த்தம் இருக்குங்க 15. 16 பார்த்தீங்கன்னா என்ன தீர்த்தம் இது? சாத்திய மிர்த் தீர்த்தம். அடுத்த 17 அங்கே இருக்குது. 17 பார்த்தீங்கன்னா சிவ தீர்த்தமுங்க. 18வது வந்து சர்வ தீர்த்தமுங்க. கிணறு பாருங்க இங்கே. ஏப்பா அடிச்சு விட்டாப்புல. ஆ ஓகே, நல்லா தெரிக்கிறாப்புல. இது வாட்டர் ப்ரூஃப்னா அவங்களுக்கு தெரியாது, இதுதான் நம்ம மேலே தெரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, நல்ல விஷயம். 19 காய தீர்த்தம். 20 வந்து பார்த்தீங்கன்னா யமுனா தீர்த்தங்க. 21 கங்கா தீர்த்தம். ரெண்டு இடத்துலையும் பயங்கர கூட்டம் உங்களுக்கு, பயங்கர கூட்டம் நெரிசலாக இருந்துச்சு. அதனால் நம்ம வீடியோ எடுக்கல. அடுத்த 22 வந்து அங்கே இருக்குது. கடைசியாக வந்து கோடி தீர்த்தம் 22வது அங்கே இருக்குது. போனோம். ஆரம்பத்தில் கூட்டம் இல்லை, போக போக கூட்டமாக இருக்குது. அப்படி நெரிசலாக இருக்குது கூட்டம். கோடி தீர்த்தம்ங்க கடைசியாக இந்த தீர்த்தம் முடியுது. மக்கள் 22 தீர்த்தையும் குளிச்சாச்சுங்க. பாருங்கள், நல்லா நனைஞ்சாச்சு ஃபுல்லாகவே. நல்லா நனைஞ்சிட்டு அப்படியே வெளியே கிளம்புறோம். இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா மிரட்டுறாங்க, கேமரா எடுத்துட்டு விட, கேமரா ஆன் பண்ண விடாதுன்னு. சில இடத்துல ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. தனியாக வந்தாச்சு ரொம்ப ஒன்றானா நம்ம அதெல்லாம் கற்று பயப்பட மாட்டோம். நம்ம இருக்க தமிழ்நாட்டில் தான் இருக்கோம், நம்ம ஏன் பயப்படணும் சொல்லுங்கள்? தமிழ்நாட்டில் தமிழுக்கு தான் முதல் உரிமை, அதனால் பயப்படக்கூடாது இன்றைக்கும், சரிங்களா? ஓகே, வாங்க அப்படியே போவோம். பாருங்கள், இந்த அக்கா வந்து நமக்கு, இந்த அக்கா தாங்க பாருங்கள், பட்டையை அடிச்சு விட்டாங்க நமக்கு கூப்பிட்டு. நான் மட்டும் போயிட்டு இருந்தேன், கூப்பிட்டு பட்டையை போடுங்கன்ட்டாங்க. அவங்களே போட்டு விட்டாங்க பட்டை, குங்குமம்லாம் வச்சு விட்டாங்க அவங்களே, அந்த அக்காவே. சரிங்களா? வாங்க அப்படியே நம்ம வெளியில் போவோம். மக்கள் நல்லா 22 தரிசனத்துக்கு செமையாக குளிச்சாச்சுங்க. நல்லா நனைஞ்சாச்சு பார்த்தீங்களா ஃபுல்லாக. என்ன அங்கே மிரட்டினாங்க நம்மளை, அதெல்லாம் பார்த்தா பயப்பட முடியுமா? அதெல்லாம் பார்த்தா வாழ முடியாது, சரிங்களா? இருந்தாலும் என்ன பண்ணுறது? வாங்க அப்படியே தரிசனம் முடிஞ்சிச்சு. எதுக்கு இந்த வந்து உள்ள கேமரா எடுக்கக்கூடாது சொல்கிறதுனா வந்து மெயினாக ஃபஸ்ட்டு வந்து குளிக்கும் போது ட்ரெஸ்ஸஸ்லாம் இதாகும்ல கொஞ்சம், அதுக்காக எடுக்கக்கூடாது சொல்லுவாங்க. இன்னொன்று அந்த தீர்த்தம் ஊற்றுறாங்க பார்த்தீங்களா, அவங்க சரி தப்பு காட்டக்கூடாதுன்னு நிறைய பேர் காசு வாங்கிட்டு தான் தீர்த்தத்தை ஊற்றுறாங்க நிறைய இடத்துல வந்து. அதெல்லாம் போய் எடுத்துடக்கூடாது, வீடியோ எடுத்துடக்கூடாது, கம்ப்ளைண்ட் ஆகிடக்கூடாது, அவங்க வருமானம் போய்ட்டுன்ட்டு ரொம்ப பயப்படுறாங்க. அதனால தான், சரிங்களா? சரி விடுங்க, நம்ம ரூம் போயிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வேறு எங்கெங்கே போகணுமோ போயிட்டு அப்படியே வருவோம், சரிங்களா? கோயில் தரிசனம் சாமி கும்பிட்றது வந்து வெளியே சாமி கும்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைனா வந்து நம்ம ரூம் போயிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு மத்தியானத்துக்கு மேலே ஒரு 2 மணிக்கு மேலே வந்து 3 மணிக்கு வந்து சாமி கும்பிட்லாங்க. அப்படி இல்லைனா அங்கேயே ட்ரெஸ் மாற்றுறதுக்கு இடம் இருக்குது உங்களுக்கு. அங்கேயே அப்படியே ட்ரெஸ் மாற்றிட்டு ட்ரெஸ்ஸிங் சேஞ்ச் ஏரியான்னு இருக்குது, தனியாக வச்சுருக்காங்க. அந்த இடத்துல போய் ட்ரெஸ் மாற்றிட்டு நம்ம உள்ளே சாமி கும்பிட்டு அப்புறமேல் போகலாம். நான் எடுத்த ட்ரெஸ் எடுத்துடல, எடுத்து வந்த ட்ரெஸ் நனைஞ்சிருச்சு. ஆனால் அப்படியே ராமர் பாதம் வந்தாச்சு இங்கே.
பாருங்க, ரெண்டு பக்கம் கடை தான். சின்ன குட்டியாக இருக்குது பாருங்க. இல்லை ஷார்ப்பாக இருக்குது கொம்பு, குட்டிகிட்டே போகிற. சரி வாங்க அப்படி நடந்து போவோம் உள்ளே. நம்ம தங்கியிருந்தோம்ல ஹோட்டல், அதுலேருந்து அந்த கோயிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தாங்க ராமர் பாதம் இருக்குது. ரொம்ப பக்கம்தான். ஒரு 5 நிமிஷம் வந்துடலாம் டக்குன்னு காரில். நல்லா ஈஸியாக வந்துச்சு டக்குன்னு. என்ன வெயில் தான் பயங்கரமாக அடிக்குது. உள்ளே வந்து கேமரா அலோடு கிடையாதுன்னு நினைக்கிறேன். செப்பல் அங்கே கைட்டு போடுவோம். கைட்டு போட்டு அப்படியே மேலே போவாங்க நடந்து. மேலே நடக்கணும் கொஞ்சம். வெயில் பார்த்தீங்கன்னா நல்லா சுள்ளி அடிக்குது. இந்த மேட்லாம் போட்டிருக்காங்க நடக்கிறதுக்கு. இல்லை வேகமாக நடக்கணுங்க. காற்றும் பாருங்க பயங்கரமாக அடிக்குது அப்படியே. நல்லா காற்று பாருங்க. வந்தாச்சு. மொபைல் ஃபோனோ கேமரா ஃபோட்டோஸ் not allowed, சரிங்களா? ஆஃப் பண்ணிட்டு நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரோம். அப்படியே உள்ளே போய் நம்ம ராமர் பாதம் பார்த்தாச்சுங்க. வெளியே வந்தால் பாருங்கள், அப்படியே நல்லா சூப்பரான வியூ இருக்குங்க. கடல் பாருங்கள். மொபைல் எடுத்துகிட்டு இருக்கேன். மொபைல்லாம் அப்படி ஜூம் பண்ணிக்கா பார்க்கலாம். நல்லா கடல் பாருங்கள். நல்லா ஹைட்டான இடத்துல இருக்குங்க, தெரியல நமக்கு. செமையாக இருக்குது பார்க்குறது இங்கேருந்து. அப்படியே போனோம், சாமியை கும்பிட்டாச்சு, வந்தாச்சு. ராமர் பாதம் அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அது மேலே அப்படியே பூவெல்லாம் வச்சுருந்தாங்க நிறையா. நம்ம வந்து இந்த ராமர் பாதத்தை தொடலாம் முடியாதுங்க, அவங்க தொடுறது தான். அவர் நின்றுக்கிட்டார். இங்கே தான் இதுதான் ராமர் பாதம்னு சொன்னார் ஐயர். அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி சுற்றி வர சொன்னார். உள்ளே சுற்றி வந்துட்டு அப்படியே கும்பிட்டுட்டு குங்குமம் கொடுத்தாங்க. குங்குமம் கொடுக்க விட மாட்டாங்க. நான் கீழே இருக்க நம்ம எடுத்துக்க வேண்டியதான் குங்குமத்தை. குங்குமம் எடுத்து நெத்தியில் வச்சுட்டு அப்படியே நம்ம வர வேண்டியதாங்க. சரி, அடுத்தது அந்த மிதக்கிற கல்லுன்னாங்க. மிதக்கிற பாதை இது பாறை, 5 பஞ்சமுகி சிலைன்னு சொன்னாங்க. அங்கே போவோம். அப்படியே பஞ்சமுகி அனுமார், அங்கே ஏதோ 4-5 தீர்த்தம் இருக்குமா அங்கே. வாங்க, பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்குன்னாங்க. அடுத்து அங்கே போவோம். நம்ம என்னடாப்பா ஃபஸ்ட் டைம் இங்கே வரோங்க. நமக்கு அவ்வளோ இதை பற்றி தெரியாது, ஒன்றுமே விவரமே தெரியாது. எந்த இடத்துக்கு முதல்ல போகணும், எந்த இடத்துக்கு பின்னாடி போகணும் கூட தெரியாது நமக்கு. இருந்தாலும் பாருங்கள், இவ்வளோ தூரம் தனியாக வந்து நானும் ஓட்டிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா.
Dhanushkodi லாம் வந்து சாயந்தரம் போனோம் அப்படின்னா காலையில் இப்போ போனப்போ நம்ம போனப்போ ஒன்றும் வெயில் இல்லை. ஆனால் இங்கே பாருங்க நல்லா வெயில் அடிக்குது, பளிச்சுன்னு அடிக்குது வெயில், பயங்கரமாக இருக்குது வெயில். அப்படியே என்னன்னு தெரில. ஃபுல்லாக நார்த் இந்தியன்ஸ் தாங்க. அவங்களுக்கு தனி கார் வச்சுருக்காங்க, தனி பைக் இருக்குது, ஜம்முன்னு வந்து போயிட்டுருக்காங்க அப்படியே. மக்கள்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா இந்த ரோடை கிராஸ் பண்ணி தான் நம்ம வந்து உள்ளே போனோம். இதான் மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் தான் உங்களுக்கு வந்து பஞ்சமுகம் ஆஞ்சநேயர் இருக்கார். உள்ளே போயிட்டு தான் சாமி கும்பிட்டு வந்தேன். உள்ளே வந்து செல்ஃபோன்லாம் not allowed. உங்களுக்கு கவர் கொடுத்துருவாங்க. அந்த கவரில் செல்ஃபோனு, நம்ம அந்த எடுத்துகிட்டு போனோம்ல கோப்ரோ கேமரா எல்லாத்தையும் உள்ளே போட்டு ஸ்டாப்லர் போட்டு அடிச்சிருவாங்க அப்படியே எல்லாத்தையும் அடிச்சுட்டு உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பஞ்சமுகத்தோட வந்து 5 முகம் மொத்தம் ஆஞ்சநேயர் இருப்பார். அழகாக சாமி கும்பிட்டுட்டு கீழே ஒரு சாமியார் இருப்பார். அவர்கிட்ட காசு கொடுத்தீங்கன்னா உன் கையில் ஒரு தாயத்தை கட்டுவார். நானும் அதெல்லாம் கட்டிக்கலாங்க, சரிங்களா? நமக்கே அந்த பிரச்சனை விட்டுதான். அப்புறம் அந்த சைடு போனீங்கன்னா உள்ளே வந்து மிதக்கும் கல் இருக்குது. ஒரு 5 கல் வச்சுருப்பாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஹிந்தி தான். இங்கே வாங்குறான் பார்த்தீங்களா, இந்த இது இந்த துணி பை கொடுக்குறான் பார்த்தீங்களா, அதுவுமே வந்து ஹிந்தி தான் பேசுகிறாப்புல, tamil தெரியாது அவருக்கு. உள்ளே போனாலும் எல்லோரும் ஹிந்தி தான் பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் வந்துட்டு என்ன பண்ணுறது? சரி போனோம், சாமி கும்பிட்டோம் நம்ம. 5 முகம், நடுவில் பெரிய முகமாக இருக்கும் ஆஞ்சநேயருக்கு. இந்த பக்கம் 2 முகம், இந்த பக்கம் 2 முகம், மொத்தம் 5 முகம் சாமி கும்பிட்டாச்சுங்க. உள்ளே வந்து உங்களுக்கு மிதக்கும் கல், அப்புறம் 2-3 சிலைலாம் இருந்துச்சு உங்களுக்கு. என்னன்னு தெரியல, ஏன்னா முக்கால்வாசி ஹிந்தி தான் பேசுகிறாங்க எல்லாருமே. அதனால் நம்ம அப்படியே சாமியை கும்பிட்டு வந்தாச்சு, ஆஞ்சநேயரை கும்பிட்டு வந்துட்டோங்க, சரிங்களா? முடிச்சுட்டு வரும்போது இங்கே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா இது கோயில் இருக்குது, லட்சுமண தீர்த்தம்னு இருக்குங்க. நேற்று இந்த ரோட்டில் நம்ம போனது தான் மெயின் ரோடு உங்களுக்கு. மதுரை அடுத்து நம்ம வந்தோம் பாம்பன் பாலத்துலேருந்து வந்தோம்ல, அந்த மெயின் ரோடு இதுதான் உங்களுக்கு. நேற்று தெரிஞ்ச சாயந்தரம் இங்கே போயிருக்கலாம் நம்ம. ஒரு 10 நிமிஷம் தாங்க நமக்கு. இங்கே ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. அடுத்தது ராமர் பாதம் 10 நிமிஷம். இது மட்டும் தான் ரொம்ப நேரம் ஆச்சு உங்களுக்கு. dhanushkodi மட்டும் தான் ரொம்ப நேரம் ஆச்சு. கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் travel பண்ண உங்களுக்கு, அவ்வளோதான், சரிங்களா? அதேமாதிரி காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு கிட்டத்தட்ட. 6:45க்கு போனோம், 8:45க்குலாம் வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா. இன்னும் கொஞ்சம் தள்ளி ரூம் போட்டு பக்கத்தில் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துருக்கலாம், கூட்டமே இல்லை நமக்கு. சரி விடுங்க, பரவாயில்ல, நல்ல தரிசனம், கூட்டம் இல்லை, ஒன்றும் ஃப்ரீ ஆகிடுச்சு. நம்ம நேராக மத்தியானம் போயிட்டு லஞ்ச் சாப்பிடுவோம். மணி 12 தான் ஆகுது. இருந்தால் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்போம் போயிட்டு, சரிங்களா? சவுத் இந்தியன் மீல்ஸுங்க. ஸ்பெஷல் மீல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு 65 கொடுத்துட்றாங்க. சாம்பார், இது பாயாசம், ரசம், வத்த குழம்பு, இது ஒரு கூட்டு, பீட்ரூட்டு, இது ஒரு கூட்டு வச்சுருக்காங்க, மோர் குழம்பு, இது பருப்பு, மோர், தயிர் கப் கொடுத்தாங்க எக்ஸ்ட்ரா. இது வெஜிடபிள் பிரியாணி, சப்பாத்தி. நல்ல சரவண பவனில் போய் நல்லா மீல்ஸுங்க, ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாச்சு. மீல்ஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா 170 ரூபா. செம ஒர்த்து உண்மையிலே. ஏன்னா வச்சுருக்கேன் ஐட்டம்லாம் அவ்வளோ அவ்வளோ ஐட்டம் வச்சுருக்கான், பார்த்துருப்பீங்க நீங்களே. இங்கே வந்து நான் வந்த நேரம் கூட்டமே இல்லை, நல்ல தரிசனம். காலைல 4:30 மணிக்கு ஓப்பன் ஆகும் கோயில் வந்து உங்களுக்கு. நான் ஒரு 7 மணிக்கு தான் போனேன். நல்லா குளிச்சுட்டு 22 தீர்த்தத்தையும் குளிச்சுட்டு திருப்பி ரூமுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு இங்கேருந்து நேராக வந்து dhanushkodi போயிட்டு அதை முடிச்சுட்டு ராமர் பாதம், அப்போ வந்து உங்களுக்கு பஞ்சமுகம் ஆஞ்சநேயர் அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரூமுக்கு வந்து சாப்பிட்டு படுத்து தூங்கியாச்சுங்க. இங்கே இன்னொரு ஸ்பாட் ஒன்று இருக்குது. இங்கேருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. குருசடை தீவுன்பாங்க, குருசடை ஐலாண்டு. அந்த கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல போடுறோம், பார்த்துக்குங்க. அங்கே போனால், அதாவது போகலாங்க, ஃபோன் பண்ணி கேட்டேன், கான்டாக்ட் நம்பர் இருந்துச்சு, ஃபோன் பண்ணி கேட்டேன். காற்று பயங்கரமாக இருக்குது, அதனால் இந்த போட்டிங் கிடையாதுட்டாங்க இன்றைக்கி. அதனால் நம்ம போக முடியலங்க. நாளைக்கும் கேட்டேன், சொல்ல முடியாது. ராமேஸ்வரத்தை பற்றி போட்ட வீடியோ எல்லாமே நல்லா யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நல்லா கமெண்ட்டாக போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.